Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வேளையிலும் ஆண்டவர் உங்களை சந்திக்க கொடுத்த பெரிதான கிருபைக்காக ஸ்தோத்திரம். தேவனுடைய வார்த்தை என்றும் மாறாதது. அந்த வார்த்தைக்கு நேராக நாம் திரும்பலாம். அதே நேரத்தில் அதிகாலை தோறும் காலை 5 மணிக்கு கூகுள் மீட்லே இணைந்து சபையாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களோடு இணைய வேண்டும் என்றால் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு அந்த லிங்க் கொடுத்துருக்கிறோம். அந்த லிங்கை பார்த்து நீங்கள் காலை ஜெபத்தில் எங்களோடு இணைந்து கொள்ளும்படி அன்பாய் கேட்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். வசனத்துக்கு நேராக திரும்பலாம். 139வது சங்கீதம் 24வது வசனம். வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும். Psalm 139 verse 24. And see if there is any wicked way in me and lead me in the way everlasting. தாவீது ரெண்டு வழிகளை குறித்து சொல்கிறார். ஒன்று தேவனை வேதனைப்படுத்தக்கூடிய வழிகள், இன்னொன்று நித்திய வழிகள், தேவனுக்கு பிரியமான வழிகள். இதை அறியத்தக்கவன் யார்? நீதிமொழிகள் புஸ்தகத்தில் சொல்லப்படுகிறது, நம்முடைய வழிகளெல்லாம் கர்த்தரின் கரத்தில் இருக்கிறது, நம்முடைய வழிகளெல்லாம் அவருக்கு முன்பாக இருக்கிறது, அவர் நம்முடைய வழிகளை சீர்தூக்கி பார்க்கிறார். இந்த நாளில் கூட நம்ம போகிற பாதையிலே நாம் ஆண்டவரை பிரியப்படுத்துகிற ஒரு வழியை தெரிந்து கொள்வோம் என்றால் நிச்சயமாய் சொல்கிறேன், அது சமாதானத்துக்கு ஏதுவான வழிகள், அது தேவனுடைய பிரசன்னத்தால் நிரம்பின வழிகள், கர்த்தரினால் ஆசீர்வதிக்கப்பட்ட வழிகள். பாருங்கள், அந்த வசனத்துக்கு முன்பாக 23ஆம் வசனத்தில் எப்படி சொல்றார்? தேவனே என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும். அப்போ என்னை ஆராய்ந்து அறிந்தவருக்கு என்னுடைய வழிகளும் தெரியும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு தேவனுக்கு பிரியமான வழிகளை நான் தெரிந்து கொள்வேன் என்றால், கர்த்தருக்கு பிரியமான வழிகளில் நடப்பேன் என்றால், உண்மையாகவே அந்த வழிகள் என்னை நித்தியத்துக்கு நேராக நடத்தும். இப்பொழுது தாவீதுடைய வாழ்க்கையில எப்பொழுதெல்லாம் அவர் தேவனுக்கு விரும்பாத வழிகளை எடுத்தாரோ அப்பொழுதெல்லாம் அவர் மறுபடியும் ஆண்டவருக்கு பிரியமான வழிகளுக்கு திரும்ப தேவன் அவருக்கு எச்சரிப்பை கொடுத்தார். எச்சரிப்பை கொடுக்கும் பொழுது அவர் திரும்பும் பொழுதெல்லாம் ஆண்டவரிடத்திலிருந்து மறுபடியும் சமாதானத்தையும் தேவனோடு ஐக்கியத்தையும் அவர் ஏற்படுத்தி கொண்டார். அது ரகசிய பாவமா இருக்கலாம், பெருமையா இருக்கலாம், இன்னும் எந்தெந்த இடத்திலெல்லாம் வேதனை ஆண்டவர் உண்டு பண்ணின வழிகள் அவர் வாழ்க்கையில் இருந்ததோ அங்கிருந்து கர்த்தர் கொடுத்த எச்சரிப்பை பெற்று ஆண்டவரிடத்திலே திரும்பும் பொழுது கர்த்தருடைய வழிகள் உத்தமமானது. அது நீதிமானின் நடக்கிற வழிகள், நீதிமான் தெரிந்து கொள்ளும் ஒரு வழிகள். இன்றைக்கு நீங்களும் அந்த வழிகளுக்காக ஜெபியுங்கள். ஆண்டவருடைய வழிகளை தெரிந்து கொள்ள ஒப்பு கொடுக்கும் பொழுது நான் சொல்கிறேன், உங்கள் கால் இடராதபடி நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் ஜெயத்தை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் கிருபை செய்வார். இந்த ஜெபமாய் இருக்க வேண்டியது, ஆண்டவரே வேதனை உண்டாக்கும் வழிகளை என்னை விட்டு எடுத்து போடும், உமக்கு பிரியமான வழிகளை தெரிந்து கொள்ள கிருபை தாரும். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. சவுலுடைய வழிகள் தனி, தாவீதுடைய வழிகள் தனி. சவுலுடைய வழிகள் தேவன் பிரியப்படாத பல வழிகளை சவுல் பின்னாட்களிலே நடந்தார். ஆனால் தாவீதோ எப்பொழுதெல்லாம் ஆண்டவர் சொல்லும்போது தேவனுக்கு பிரியமான வழிகள் திரும்பும்போது கர்த்தர் அவனோடு இருந்தார், அவன் காரியத்தை வாய்க்க செய்தார், ஆண்டவர் அவனோடு இருந்து ஜெயத்தை பெற்று தந்தார். ஆண்டவருக்கு பிரியமான வழிகளை தெரிந்து கொள்வோம், ஜெயத்தை கர்த்தர் தருவார். ஜெயம் கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு வரும், கர்த்தரே நடத்தி செல்வார். ஜெபிக்கலாமா? நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்திலும் வேதனை உண்டாக்கும் வழிகளை எங்களை விட்டு எடுத்து போடும், உமக்கு பிரியமான உம்மை பிரியப்படுத்துகிற வழிகளாக எங்கள் வழிகள் மாறட்டும். இந்த ஜெபத்தில் பங்கு பெற்றிருக்க பிள்ளைகளை முழு இருதயத்தோடு ஆசீர்வதிக்கிறேன். எங்களுடைய தெரிந்து கொள்ளல் எல்லாம் ஆண்டவரை உமக்கு பிரியமான வழிகளாக இருக்க கிருபைத்தார். இந்த நாளை ஆசீர்வதிக்கிற இந்த நாள் ஆசீர்வாதமாய் இருப்பதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். God bless you.